SETC ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு கிளைமேக்ஸ் நெருங்கிட்டனே சொல்லலாம். ஸோ அந்தளவு வேகமாக வந்து ப்ராக்டிக்கல் வந்து போய்கிட்டு இருக்கு. ப்ராக்டிக்கல் முடிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து பிப்ரவரி 5. அதாவது எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா 33 அளவுக்கு வந்து மேக்ஸிமம் வந்திருக்கு. ஒரு சில கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் 32, 31க்கு கூட வந்திருக்கு. பேஸ் அந்த கம்யூனிட்டி வந்து வேரி ஆகும். நான் எல்லா கம்யூனிட்டிக்கும் 31க்கு வரும்னு சொல்லலை, எல்லா கம்யூனிட்டிக்கும் 32 வரும்னு சொல்லலை. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் பொறுத்து வந்து அவங்க வேக்கன்சி அப்ளை பண்ணுறவங்க எத்தனை பேர் அப்படி கூப்பிட்றாங்க பொறுத்து 33, 31, 32, 33 வரைக்கும் இப்போதைக்கு கால் டிக்கெட் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் நான் விசாரிக்கும் போது எப்போ அவங்களுக்கு ப்ராக்டிக்கல்னால் ஜனவரி 31ன்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு பிப்ரவரி 5 வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த ஸ்லாட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ பிப்ரவரி 5 முடித்தோடனே அவங்க வந்து வெகு விரைவிலே நமக்கு வந்து ரிசல்ட்டு வந்து போட்டுருவாங்க. ஸோ நமக்கு வந்து மார்ச்சுக்குள்ளே வந்து உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. மார்ச்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரலில் எலெக்ஷன் வந்துடும். ஸோ ஏப்ரல் மேல வந்து எலெக்ஷனால் வந்து ரிசல்ட் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து மார்ச்சுக்குள்ளே போஸ்டிங் போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணவே செஞ்சிருவீங்க. ஓகே, சரிங்களா? அப்போ நிறைய பேர் கேட்பீங்க STARTING SALARY இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1:3, 3 பேரில் ஒரு ஆள் வந்து தான் அங்கே வேலை பார்க்க போகிறீங்க. சரிங்களா? இதை மறந்துடாங்க. நீங்கள் வந்து என்னென்னா கஷ்டப்பட்டு படித்து தான் நீங்கள் அந்த ப்ராக்டிக்கல் இன்டர்வியூக்கு போய்க்கிருக்கீங்க. சரிங்களா? ஸோ உங்கள் வந்து இடைத்தரகர்கள் வந்து உங்களை அணுகலாம். சரிங்களா? காசை கொடுத்து யார்ட்டையும் ஏமாந்துடுறாங்க. சரிங்களா? நீங்கள் பாஸ் பண்ணி தான் அங்கே போயிருக்கீங்க. ஸோ உங்கள் திறமைக்கு தான் அங்கே வேலை கிடைக்கும் தவிர இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். நம்பி ஏமாந்துட்டு 5 லட்சம் 6 லட்சம் கொடுத்து ஏமாந்துட்டு நம்ம வந்து அதுக்கான கடனை அடைக்கிறது மிகப்பெரிய கொடுமை. அதனால் வந்து ஏமாற வேண்டாம். ஒன்று. சரி, ஓகே, நீங்கள் ஜாப் வந்து கிடச்சிருச்சுங்க. அடுத்து வந்து சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் வந்து பார்த்திங்கன்னா தினக்கூலி அடிப்படையில் தான் உங்களை வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது தினக்கூலி, சரிங்களா? ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் வந்து 720 750 ருபீஸ் வந்து தினக்கூலி அடிப்படையில் இருக்கும். ஸோ இது போக எக்ஸ்ட்ரா என்னென்ன ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு பேட்டா காசுன்னு சொல்லுவாங்க, அது படிக்காசுன்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து ஷேரிங் அலவன்ஸ். ஸோ இவ்வளோ தூரம் போகிறோம் அப்படின்னா ஷேரிங் அலவன்ஸ் வந்து எத்தனை பேசன்ஸ் வராங்க, அதில் வந்து இவ்வளோ பைசா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து ஷேரிங் அலவன்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து ஆல்ட்டு இருந்துச்சுன்னா அங்கே தங்கியிருந்து நீங்கள் வர்றது ஆல்ட் அலவன்ஸ், இந்த மாதிரி அலவன்ஸும் உங்களுக்கு வரும். இப்போ வந்து ஸ்டார்டிங்காக ஃபஸ்ட்டு 1 இயருக்கு வந்து தினக்கூலி அடிப்படையில் டெய்லி வேஜ், அதாவது அவங்க தினக்கூலி அடிப்படையில்னா 24 நாள் வரும். சரிங்களா? ஏன்னா சனி அந்த லீவ் உங்களுக்கு வரும், மாதத்துக்கு ஒரு 4 நாள் லீவ் வரும். அதையெல்லாம் கழிச்சது போக 24 நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 729 இல்லாட்டி 750 பார்த்தீங்கன்னா ஒரு 18-20 ரூபாய் வந்து உங்களுக்கு சம்பளமாக கொடுத்துருவாங்க. அது போக எக்ஸ்ட்ரா பேட்டா காசு, இந்த சேரிங் அலவன்ஸு, ஆல்ட் அலவன்ஸு, இந்த அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்துச்சுன்னா ஒரு 22 23 வந்து இந்த மொதல் 1 இயருக்கு வாங்கிங்க. ஒரு 25க்குள்ளே வந்து உங்களுக்கு 1 இயருக்குள்ளே சேலரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் பெர்மனன்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஒரு 240 டியூட்டின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து உங்களை வந்து பெர்மனன்ட் பண்ணுவாங்க. பெர்மனன்ட் பண்ணோடனே உங்களுக்கு ஸ்டார்டிங் பேசிக் பே வந்து 15 16க்கு மேலே இருக்கும். ஸ்டார்டிங்கே வந்து இப்போ சேர்றவங்களுக்கு 28,000 ரூபா சம்பளம் சேலரி மட்டும். அதுக்கப்புறம் ஒன்று நான் இது வந்து 1 இயருக்கு அப்புறம் சொல்கிறேன், சரிங்களா? ஸ்டார்டிங்கே 28,000 வரைக்கும் சேலரி இருக்குது. அது போக எக்ஸ்ட்ரா பேட்டா, அப்புறம் அலவன்ஸ், இதர அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 35 to 40 கூட வந்து நீங்கள் வந்து 1 இயர் அதுக்கப்புறம் சேலரி வாங்கலாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்டார்டிங்கே வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுற போகிற மணி, சரிங்களா? இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நல்லபடியாக வந்து ப்ராக்டிக்கல் பண்ணுங்க, சரிங்களா? உங்கள் திறமையை மட்டும் நம்புங்க, வேறு எதையும் நம்ப வேண்டாம், சரிங்களா? உங்கள் திறமையில நம்பி வந்து இதெல்லாம் பண்ணுங்க. நமக்கு மார்ச்சுக்குள்ளே வந்து நீங்கள் போஸ்டிங்லேயே ஜாயின் பண்ணிடலாம், சரிங்களா? ஏன்னா அடுத்து எலெக்ஷன் வர்றதுனால அதுக்குள்ளேயே பண்ணிடுவாங்க. அடுத்து கூட TNSTC கூட நோட்டிஃபிகேஷன் கூட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம், சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் வந்து ஆட்கள் பற்றாக்குறை நிறைய பேர் தான் இருக்குது, சரிங்களா? போக்குவரத்து துறையில் வந்தும் அது மின்சார வாரியத்திலும் ஏகப்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து அடுத்தடுத்த ரெக்ரூட்மெண்ட் வரத்தான் போகுது. மார்க்கு கம்மியாக எடுத்தவங்க 30 கீழே எடுத்தவங்களுக்கு மேக்சிமம் வந்து கதவு மூடப்பட்டதுன்னு சொல்லலாம், 30 கீழே எடுத்தவங்களுக்கு, சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம், ஏன் இப்படி சொல்கிறீங்கன்ட்டு. அதான் இதுதான் உண்மை, சரிங்களா? அதனால 30 கீழே எடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த TNSTCக்கு தயாராகுங்க. அதுக்கு நான் உங்களுக்கு ஃபுல்லாக கைட் பண்ணுறேன், சரிங்களா? 30 கீழே எடுத்திருக்கேன் இந்த வட்டம் அப்படிங்கிறது கவலைப்பட வேண்டாம். அடுத்த TNSTCக்குள்ளே அடுத்து போட போகிறாங்க, அதுக்கு நீங்கள் தயாராகலாம், சரிங்களா? நம்ம வந்து எப்பயுமே நான் உங்கள் கூட பயணிப்பேன். தொடர்ந்து வந்து நம்மளுடைய சப்போர்ட்டு இருக்கும். ஸோ நான் இப்போ இருந்தே நான் TNSTC படிக்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம், சரிங்களா? ஸோ நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ இந்த நம்ம டிரைவர் கண்டக்டர் ஜாப்லேயும் ஸோ அடுத்தடுத்து தனியாக போடுவாங்க, அது ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும். ஸோ இந்த மார்ச்சுக்குள்ளே வரலாம். சப்போஸ் வரல அப்படின்னா எலெக்ஷன் முடிஞ்சு வந்து ஜூனில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கான அறிவிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ வேகன்சி வந்து இருக்குதா சொல்கிறாங்க. நிறைய தொழிற்சங்கங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தினசரி செய்தித்தாள் வாசிக்கிறவராக இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. காலி பணிகள் எண்ணிக்கை இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இப்போ தான் வந்து முதல் தடவை எக்ஸாம் வச்சு எடுக்கனால ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றி பெற்றுச்சு. இந்த SETCயில் ப்ராப்பராக வச்சு எடுத்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து ரெக்ரூட்மெண்ட் வரத்தான் போகுது. ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.